அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம யுகாதி ஸ்பெஷலுக்கு ஒரு அட்டகாசமான ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அரை கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதே சைஸ் கப்லேயே வந்து 3/4 கப் சர்க்கரை. நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து வீட்டிலே வந்து நல்லா காய்ச்சின வந்து நெய் அதை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, திராட்சை, கொஞ்சம் பாதாமையும் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி. இதெல்லாம் தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ரொம்பவே சிம்பிள், சட்டுன்னு பண்ணிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து பாருங்கள், நான் ஒரு பேன் ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம தேவையான அளவு நெய்யை வந்து இது சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்ச முந்திரி அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து பாதாம், அதுக்கப்புறம் திராட்சை ரெண்டையும் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து நம்ம இதிலே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே நல்லா வறுபட்டு வரணும். பாதாம் வந்து உங்களோட ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முந்திரி திராட்சையை மட்டும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா முந்திரி, திராட்சை, பாதாம் எல்லாமே நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நெய்யிலேருந்து இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யிலே வந்து அரை டம்ளர் கோதுமை ரவை அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலே வந்து இப்போ இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலே வந்து இது நல்லா வறுபடணும். அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். கோதுமை ரவையில் பண்ணுறது வந்து நல்ல ஒரு ஹெல்த்திங்கிறதுனால நான் இந்த மாதிரி கோதுமை ரவையில் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. லைட்டாக அந்த கோதுமை ரவை வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுத்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நம்ம கோதுமை ரவை எடுத்தோமோ அதே கப்பில் வந்து 1.5 கப் தண்ணி, அரை கப் கோதுமை ரவைக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த கோதுமை ரவை வந்து நல்லா வேகணும். அந்த தண்ணியிலே நல்லா கொதித்து வெந்து வரும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கைவிடாத மிக்ஸ் பண்ணி விட்டு கோதுமை ரவை வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் வந்து இதே கோதுமை ரவையை நீங்கள் இதே ரேஷியோவில் விட்டு நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அரை டம்ளர் கோதுமை ரவையை போட்டு அதுக்கு 1.5 டம்ளர் தண்ணியை விட்டு குக்கரில் நீங்கள் நல்லா இதை பாயில் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதோட சர்க்கரையை சேர்த்து கூட பண்ணலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ கோதுமை ரவை வந்து நல்லா வெந்துடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த 3/4 கப் சர்க்கரை அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே சர்க்கரை சேர்த்தனால நல்லா நெகிழ்ந்து வரும் பாருங்க. இந்த மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கலாம் நம்ம.
எப்போவுமே கோதுமை ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரையை சேர்த்து பாருங்கள், நல்ல ஒரு கொதி வருது. இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த முந்திரி, திராட்சை, பாதாம் அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே கலந்து விட்டுருவோம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பால் சேர்க்கலாம். அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. சுட சுட பால் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக ஆறட்டும். பாருங்கள், இந்த கோதுமை ரவை வந்து கொஞ்சம் நல்லா ஆறிடுது. இந்த டைமில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். நான் வந்து நல்லா காய்ச்சி ஆறின பால் ஒரு கப் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற கோதுமை ரவையை பொறுத்து நீங்கள் வந்து பாலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டால் நம்மளோட சூப்பரான கோதுமை ரவை பாயாசம் அருமையாக ரெடி ஆகிடும். இன்றைக்கே யுகாதி ஸ்பெஷலுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கஷ்டமே கிடையாது, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் ஹெல்த்தி கூட கோதுமை ரவையை வச்சு பண்ணுறனால கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.